சித்து செல்லம்மா ரெண்டு பேரோட கல்யாணம் நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ சொல்கிறாங்க ஐயரு, இங்கே பாருங்க சித்து, உங்களோட அம்மா அப்பா ரெண்டு பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, இல்லை இல்லை வேண்டாம் அண்ணா, எனக்கு வேண்டாம், ஜானகிக்கு மட்டும் பாத பூஜை பண்ணால் போதும், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்துவோட அப்பா சொல்கிறாரு. இங்கே பாருங்க, ஒருத்தர் மட்டும் வச்சுலாம் பாத பூஜை பண்ணக்கூடாது, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னு ஐயர் சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே வராங்க. வந்துட்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுறாரு சித்து. காலெல்லாம் கழுவி வாஷ் பண்ணிவிட்டு குங்குமஞ்செல்லாம் வைக்கிறாரு. அடுத்தது செல்லம்மா உங்கள் அம்மா அப்பாவை கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் வராங்க. அவங்களுக்கும் பாத பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. சரி நீங்கள் போயிட்டு இந்த கல்யாண புடவையை கட்டிட்டு வாங்க அப்படின்னு ஐயர் கொடுக்குறாரு. அப்படியே வாங்குறாங்க செல்லம்மா. அப்படியே சித்து பார்த்துட்டே இருக்காரு செல்லம்மாவை. நீங்கள் செல்லம்மாவை ரசித்ததெல்லாம் போதும், போயிட்டு ரெடி ஆகி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வெக்கப்பட்டுட்டு போயிட்டு ரெடி ஆகிறதுக்காக போகிறாங்க. அங்கேருந்து வராரு மாணிக்கம். அப்படியே ஒரு மாதிரி மயக்கம் தெளிஞ்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு ஐயோ எங்கே போயிருப்பான் அந்த மகேஷ், அவனை விடவே கூடாது, அவனை கண்டிப்பாக அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தேடிட்டே வராரு. அப்போ மகேஷ் ஒரு மரத்தடியில் அப்படியே முடியாமல் உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே அந்த சட்டையை பார்த்துட்டு ஒரு கொம்பு எடுத்துட்டு வராரு மாணிக்கம் அடிக்கிறதுக்கு. அப்படியே திருப்பி அடிக்கிறாரு. அடித்து அப்படியே மாணிக்கம் மகேஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே சண்டை போட்டுக்கிறாங்க. கடைசியில் மகேஷ் அடிச்சுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போறாரு. அப்படியே மயக்கத்திலேயே இருக்காரு. மறுபடியும் மாணிக்கம் அப்படியே போறாரு. போயிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. மறுபடியும் மாணிக்கம் மயக்கம் தெளிஞ்சு எழுந்து வராரு. எப்படியாவது நம்ம தப்பிச்சு போயிடணும், போயிட்டு அங்கே மேகா கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் அங்கேருந்து போறாரு. இங்கே தேவையான கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மேகா அவங்க அப்பா கிட்ட போகிறாங்க. போயிட்டு சொல்கிறாங்க, அப்பா அங்கே என்ன நடக்குது தெரியுமா, நான் எவ்வளவோ சொல்லியும் அந்த கல்யாணத்தை அவங்க நிறுத்தவே இல்லை, ரெண்டு பேருக்கும் கோயிலில் உடனே கல்யாணம் நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாரு. நான் போலீஸ்கிட்ட போய் சொன்னேன்ப்பா, அவங்க ஏன் ஏதாவது சாட்சி இருந்தால் மட்டும்தான் எங்களால் ஏதாவது பண்ண முடியும், இல்லைன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. சரி வாமா நம்ம போயிட்டு அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேகா அவங்க அப்பா ரெண்டு பேருமே ஒரு ஆட்டோ பிடிச்சி அங்கே மண்டபத்துக்கு வராங்க. மண்டபத்தில் சித்து செல்லம்மா ரெண்டு பேரோட கல்யாணத்துக்காக எல்லாமே எல்லா சடங்குகளுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணிட்டோடனே தாலி கொடுக்குறாங்க. எல்லார்கிட்டையும் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. சரி தாலி கட்டலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தாலி எடுக்கிறாரு சித்து. அப்படியே கெட்டி மேலே கெட்டி மேலேன்னு சொல்கிறாங்க. தாலி அப்படியே கழுத்தில் வச்சு கட்ட போகிறாரு. அதுக்குள்ளே மேகா வந்துட்டாங்க. வந்துட்டு கத்துறாங்க, நிறுத்துங்க, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்குள்ளேயே அப்படியே ஓடி வராங்க. அந்த மணமேடை மேலே ஓடி வந்து இருக்கிற தட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அப்படியே தடுக்கிறாங்க. இங்கே பாரு, இந்த தாலி இருந்தால் தான் நீ கல்யாணம் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கழுத்தில் இருக்க தாலி அப்படியே இழுக்கிறாங்க. இழுத்து கையில் வச்சுக்கிட்டாங்க. எவ்வளோ தைரியம் தான் நீ தாலி கட்டுவ, அதுவும் என் வயிற்றுல உன் குழந்தை வளருதுன்னு நான் சொல்லிட்டேன், நீ எனக்கு தாலி கட்டாமல் இந்த செல்லம்மாவுக்கு தாலி கட்டுறியா, அதுவும் கோயிலில், கொஞ்சம் கூட யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மேகா பயங்கரமாக கத்துறாங்க. எல்லாருமே எழுந்துக்கிறாங்க. தாலிக்கு தாலி எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாரும் எழுந்துக்கிறாங்க.
எழுந்து, ஏய் எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சித்து பயங்கரமாக கத்துறாரு. அப்படி தான் சித்து பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன், உன்னை கண்டிப்பாக கல்யாணம் நடக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க. உடனே மேகாவோட அப்பாவும் வராரு. ஆமாம், என் பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, எதுக்காக என் பொண்ணை ஏமாற்றிட்டு இன்னொரு பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினா நாங்கள் விட்டுருவோமா அப்படின்னு சொல்கிறாரு. நீ பேசாத, என்ன நடந்தே உனக்கு தெரியாது, உன் பொண்ணு என்ன சொல்லுதோ அதை நம்பி இங்கே வந்து பேசாத, எங்கள் சித்து மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தப்பு இல்லை, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, எப்போவுமே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க மேகா. எல்லாருமே பார்க்குறாங்க, செல்லம்மா சித்து எல்லாருமே.